Trichy அருகே மூடப்பட்ட ஆலையில் பணம் பலன்களை தராமல் இழுத்து அடிப்பதாக திருச்சி மாவட்ட ஆட்சியரிடம் 50க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் புகார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் மேற்கு மாநகர மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் தலைமையில் INTUC சங்க தலைவர் ஜம்புநாதன் ஆகியோர் மனு அளித்தனர். அம்மனுவில் திருச்சி மாவட்டம் ராம்ஜி நகர் பகுதியில் ஸ்ரீ உமா பரமேஸ்வரி மில்ஸ் என்ற பஞ்சாலை நிறுவனத்தில் சுமார் 880 மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை பார்த்து வந்தனர். நிர்வாக சீர்கேடு காரணத்தால் 2007ஆம் ஆண்டு ஆலை மூடப்பட்டது. அன்றிலிருந்து 17 வருடங்களாக தொழிலாளர்கள் தங்களது பண பலன்களுக்காக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். சட்ட போராட்டம் மூலமாக நீதிமன்றம் தற்போது காலதாமதம் படுத்தாமல் பணத்தை கொடுக்குமாறு கடந்த 21/6/2024 அன்று தீர்ப்பு வழங்கியது. ஆனால் 4 மாதங்கள் ஆகியும் இதுவரை காப்பீட்டு நிறுவனம் தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய பண பலன்களை தராமல் இழுத்தடித்து வருகின்றது. எனவே தொழிலாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய பண பயன்களை விரைவில் கிடைத்திட வழிவகை செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம் என அம்மனுவில் தெரிவித்துள்ளனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இந்நிகழ்வின் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறியாளர் அணி மாநில துணை செயலாளர் பெல் சந்திரசேகரன், பகுதி துணை செயலாளர் சந்திரமோகன், மணிகண்டன், லிங்கேஸ்வரன் மற்றும் INTUC சங்க தலைவர் ஜம்புநாதன், சங்கத்தின் நிர்வாகிகள் வடிவேல், பாலகிருஷ்ணன், மருதமுத்து மற்றும் 50க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர்.